என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு எச்சரிக்கை பதிவினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற அடையாளத்தோடு உன் இல்லத்திற்கு வரப்போகின்ற ஒருவரால் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை காத்து கொண்டு இருக்கின்றது. ஏனென்றால் நான் சொல்கின்ற இந்த பெண் உன் இல்லத்திற்கு நல்ல எண்ணத்தோடு வரவில்லை. அதனால் உடனடியாக நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை அவருக்கு கொடுத்து அவரினுடைய என் எண்ணத்தை என் பிள்ளை உடனடியாக மாற்றிவிட வேண்டும். என் பிள்ளையே, உன் அம்மா எப்பொழுதும் உனக்கு நல்லதுதான் சொல்வாள் என்கின்ற நம்பிக்கை உனக்கு இருக்கின்றது அல்லவா? ஏதோ சொல்கின்றாள் போகின்றாள் என்று நினைத்து எதையும் சாதாரணமாக விட்டுவிடாதே. வாழ்க்கையில் சில விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும் பொழுது அதை நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இது போன்ற சில தகவல்களை உன் தாயானவள் உன்னை தேடி வந்து தரும் பொழுது அதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அம்மா சொல்வதை விளையாட்டாக எண்ணிவிடாதே. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற கஷ்டங்களை எப்பொழுதுமே உனக்கு நான் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எத்தனையோ முறை இந்த பெண் உன் வாழ்க்கையில் வந்து பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கின்றாள். உன்னுடைய இல்லத்திற்குள் நுழைந்து பல கஷ்டங்களை கொடுத்திருக்கின்றாள். ஆனால் அப்பொழுது எல்லாம் இது பெரிதாக தோன்றவில்லை. ஏனென்றால் மிகப்பெரிய அளவு பாதிப்புகளை அது ஏற்படுத்தியதும் இல்லை. ஆனால் இப்பொழுது சில விஷயங்கள், சில பாதிப்புகள் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கின்றது. அதற்கு காரணமாக இருக்கின்ற இவர் இன்னமும் பல பிரச்சனைகளை உருவாக்க வேண்டும் என்று உன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றார். அதனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள். இவர்களிடத்திலிருந்து தப்பித்துக்கொள், உன்னை காத்துக்கொள் என்று சொல்லவில்லை. இவர்களை முதலில் நீ அனுமதிப்பதையே நிறுத்திவிடு என்று சொல்கின்றேன். இவர்களை இத்தனை காலமும் நம்பியது எல்லாம் போதும். இதற்கு மேலும் ஒவ்வொருவரையும் நம்பி உன் வாழ்க்கையை நீ வீணாக்கி விடாதே. என் பிள்ளையே, நம்முடைய இல்லத்திற்கு வருகின்றவர்களை ஒருபொழுதும் நம்முடைய இல்லத்திற்கு வருகின்றவர்களை ஒருபொழுதும் அவர்களின் முகத்தில் அடித்தது போல எதுவும் சொல்லிவிட முடியாது. அதனால் இல்லத்திற்கு வருகின்றவர்களை நல்ல எண்ணத்தோடு தான் நீ வரவேற்க வேண்டும். அவர்களின் மனதில் எத்தனையோ கெட்ட எண்ணங்களும் கெட்ட விதமான சூழ்நிலைகளை சுமந்து வந்தாலுமே உன் இல்லத்திற்கு வந்தவுடன் இந்த பொருளை கொடுத்துவிட்டால் அவர்களினுடைய மனது அமைதி அடைந்துவிடும். அதன் பிறகு ஒரு துளி யோசிப்பார்கள், நாம் இவர்களுக்கு இந்த கெடுதலை செய்யலாமா வேண்டாமா என்று. ஒரு விஷயம் தேவையில்லாமல் ஒருவர் அடிக்கடி உன் இல்லத்திற்கு வருகின்றார்கள் என்றால் அவர்கள் வருவதற்கு காரணமே இல்லை. ஆனால் எப்பொழுதும் உன்னிடத்திற்கு வந்து செல்கின்றார் என்றால் அது சற்று கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அல்லவா? அப்படியானால் உன்னிடத்திலிருந்து எதையோ ஒன்றை தெரிந்து கொள்ள முயற்சி செய்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அதை தெரிந்து கொண்டு வேறு யாரிடத்திலேயோ அதை சொல்வதற்கு முயற்சிகளை செய்கின்றார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் வாழ்க்கையிலும் அடுத்தவர்கள் குடும்பத்திலும் நடக்கின்ற விஷயங்களை கண்டு அதில் சந்தோஷப்பட நினைக்கின்றவர்கள்தான் இது போன்ற அடுத்தவர்கள் இல்லத்திற்குள் எப்பொழுதும் நுழைந்து கொண்டிருப்பார்கள். இல்லை என்றால் அடுத்தவர்கள் இல்லத்தில் இவர்களுக்கு என்ன வேலை இருக்கப் போகின்றது என் பிள்ளை? அதனால் இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நன்மைகளை என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் இந்த பிள்ளை வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ சரியாக ஒவ்வொன்றையும் செய்து கொண்டே இரு. எப்பொழுதும் போல இந்த அம்மா உன்னை காத்தருள்வேன் என் பிள்ளையே. இவர்கள் யார், இவர்களின் அடையாளம் என்ன, அப்படி என்ன விஷயத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், என்ன நினைப்பில் இவர்கள் உன் இல்லத்திற்குள் நுழைகின்றார்கள் என்பதனை உன் தாயானவள் எப்பொழுது நான் உனக்கு விளக்கி சொல்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்திற்கு மிகவும் அருகில் வசித்து கொண்டிருப்பவர் இவர் உன்னுடைய குலதெய்வ கோவிலில் சம்பந்தப்பட்டவர். அங்கு நடக்கின்ற சில பிரச்சனைகளில் உன் தலையை இழுத்து விட்டவர். இப்பொழுது அந்த பிரச்சனையில் முழுமையாக உன்னை மாட்டிவிட துடித்து கொண்டிருக்கின்றார். அதனால் அவரினுடைய எண்ணங்கள் எல்லாம் பொய்யாக வேண்டும் என்று இந்த அம்மா உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அவர் உன் இல்லத்திற்கு வருவதற்கான நோக்கம் என்ன தெரியுமா? உன்னுடைய இல்லத்தில் இருப்பவர்கள் என்ன பேசுகின்றார்கள் என்பதனை கேட்டுக்கொண்டு அதை மற்றவர்களிடத்தில் தெரிவிப்பதற்கு அதுவும் ஆதாரபூர்வமாக அவர்கள் தெரிவிக்க விரும்புகின்றார்கள். அவர்கள் கைகளில் வைத்திருக்கின்ற கைபேசியை வைத்து அதில் நீ பேசுகின்ற விஷயங்களை எல்லாம் பதிந்து மற்றவர்களுக்கு காண்பிக்க நினைக்கின்றார்கள். உங்களை எல்லாம் பதிந்து மற்றவர்களுக்கு காண்பிக்க விரும்புகின்றார்கள். ஏன் சில நேரங்களில் இன்னொருவரை அதில் காக்க வைத்துவிட்டு உன்னிடத்தில் வந்து பேசுகின்றார்கள். பேசுகின்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் நேரடியாக கேட்டுக்கொண்டிருக்கும்படி இவர்கள் செய்கின்றார்கள். இன்று இருக்கின்ற விஞ்ஞான வளர்ச்சியில் மனிதர்கள் எதையெல்லாம் எப்படியெல்லாம் செய்கின்றார்கள் என்று பார்த்தீர்களா? அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளும் அடுத்தவர்களுக்கு கஷ்டங்களை கொடுப்பதும் இவர்களுக்கு அத்தனை சாதாரணமாக மாறிவிட்டது. அதனால் என் குழந்தையே, இவர்கள் செய்ய நினைக்கின்ற இந்த விஷயங்களை நீ பொய்யாக்கி விட வேண்டும். இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திரு கொடுக்க நினைக்கின்ற கஷ்டங்களை நீ பொய்யாக்க வேண்டும். உனக்கு கொடுத்த அத்தனை சோதனைகளில் இருந்தும் நீ மீண்டு வர வேண்டும். இவர்களினுடைய எண்ணங்கள் உண்மையல்ல, பொய் என்று நிரூபிக்க வேண்டும். அதற்கு என் பிள்ளை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இவர்களிடத்தில் சில நாடகங்களை நீ அடித்தாக வேண்டும். இவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் பொய் என்றும் உன்னிடத்திலிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்றும் இவர்களுக்கு நீ காண்பிக்க வேண்டும். உன்னை பற்றி இவர்கள் தவறாக நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் தவறாக புரிந்து கொள்ளும் அளவிற்கு நீ சில காலத்திற்கு முன்னால் நடந்து கொண்டதுதான். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீயும் மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது வீட்டில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை படபடவென்று உளறி கொட்டி விடுகின்றாய். அவர்கள் அப்படியானால் உன்னிடத்தில் பேசினால் எந்த ஒரு விஷயத்தையும் எப்பொழுது வேண்டுமானாலும் தெரிந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றார்கள். அப்படித்தான் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை நீ அந்த இடத்தில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி என்ன பேசுகின்றாய், உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் என்ன கருத்துக்களை தெரிவிக்கின்றார்கள் என்பதனை தெரிந்து கொள்ள இவர்கள் அத்தனை ஆர்வமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் என் பிள்ளையை, இவர்களினுடைய இந்த ஆர்வத்தை அடக்க வேண்டும். நீ இப்படி இல்லை என்பதனை நிரூபிக்க வேண்டும். என் தங்கமே, இனி எந்த விஷயத்தையும் யாரிடத்திலும் சொல்லாதே. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். யாரிடத்திலும் சொல்லாமல் என்ன கேட்டாலும் எனக்கு தெரியாது, எனக்கு இதுவரை எதுவுமே புரியவில்லை என்று நீ சொல்லியே சமாளித்து கொண்டிருந்தால் இவர்களிடத்தில் இனிமேல் பேசுவது பலனில்லை, இவர்கள் எதையும் சொல்ல மாட்டார்கள் என்று தெரிந்ததுதான் என்று அவர்கள் உன் இல்லத்தின் விட்டு வெளியே செல்வார்கள். அதன் பிறகு உன் இல்லத்திற்கு வருவதற்கு இவர்கள் யோசிப்பார்கள். ஏதேனும் ஒரு சூட்சமத்தை இவர்கள் கண்டுவிட்டார்கள், யாரோ இவர்களுக்கு அறிவுரைகளை கொடுத்து விட்டார்கள் என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொள்வார்கள். அதனால் என் பிள்ளை அதில் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்கள் வந்தவுடன் நீ கொடுக்க வேண்டிய பொருள் என்ன தெரியுமா? பெரிதாக ஒன்றும் இல்லை, குடிக்க நீர் கொடுக்க வேண்டும். எதற்காக தெரியுமா? ஒருவர் எந்த மனநிலையில் வந்தாலும் சற்று நீரை அருந்தினால் அவர்களின் மனது அப்படியே குளிரும். அந்த நீர் அவர்களின் மனதில் இனிமேல் நிச்சயமாக உனக்கே புரிய வைத்துவிடும். எதனால் நமக்கு எல்லாம் இப்படி நடக்கின்றது என்று இது போன்ற கெட்ட எண்ணங்களோடு உன் இல்லத்திற்கு வருகின்றார்கள் என்றால், இப்படியெல்லாம் இவர்கள் உன் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்றார்கள் என்றால், இந்த மனிதர்களின் மத்தியில் எப்படி உன்னால் வாழ முடியும்? அதுதான் உண்மை. இவர்களிடத்தில் எப்பொழுதுமே கவனமாக இருந்து கொண்டுதான் இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதாக சொல்லிக் கொள்ளாமல் எதை நினைக்கின்றாயோ அதை சரியாக நினைத்து கொண்டு அதை செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றாயோ அதை மட்டும் நீ செய்துவிடு. நம்மை பற்றி கேள்வி கேட்பது என்று நீ சொல்லி வாழ்ந்து காட்ட வேண்டும். என் தங்கமே, இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு எப்பொழுதுமே இருக்கும். உனக்கு கஷ்டமான சூழ்நிலைகள் வந்தாலும் என் நாமத்தை மட்டும் நீ மனதார உச்சரித்து கொண்டே இரு. உனக்காக நான் எப்பொழுதும் துணையாக இருப்பேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.